ஜனாதிபதி தேர்தலின் முடிவுகள் தற்பொழுது வெளியாகிக் கொண்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் முதலாவது உத்தியோகபூர்வமான முடிவு வெளியாகி இருக்கின்றது. அந்த வகையில் ரத்தினபுரி மாவட்டத்தில் தபால் மூல வாக்குகள் எண்ணப்பட்ட நிலையில் அது தொடர்பான உத்தியோகபூர்வ முடிவுகள் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இதிலே anura kumara dissanayake அவர்கள் அறுபது சதவீதத்திற்கும் அதிகமான வாக்குகளை பெற்று முதலிடம் பிடித்திருக்கின்றார். இரண்டாவது இடத்தை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிடித்திருக்கின்றார். மூன்றாவது இடத்தை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பிடித்திருக்கின்றார். ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியை தேர்ந்தெடுப்பதற்கான வாக்குப்பதிவுகள் நேற்றைய தினம் இடம்பெற்றிருந்தது. அதன் தொடர்ச்சியாக முதற்கட்டமாக நேற்றைய தினம் மாலை வேளையில் தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகள் எண்ணும் பணி ஆரம்பிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து வாக்காளர்கள் அளித்த வாக்குகள் எண்ணும் பணி தொடர்கின்றது. இவ்வாறான சூழ்நிலையில் தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் முடிவுகள் என பலவித பலவிதப்பட்ட தகவல்கள் சமூக வலைதளங்களிலே பரப்பப்படுகின்றது. உத்தியோகபூர்வமற்ற வகையில் பல தகவல்கள் பரப்பப்பட்டு வருகின்றது. அதிலே சில தகவல்களில் உண்மை இருந்தாலும் பல தகவல்களில் உண்மை இல்லை. அந்த வகையில் உத்தியோகபூர்வமாக வெளியிடப்படுகின்ற தகவலை மாத்திரமே சரியான தகவலாக, உண்மையான தகவலாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதன் அடிப்படையில் முதலாவதாக தற்பொழுது ரத்தினபுரி மாவட்டத்திலிருந்து தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் எண்ணிக்கை முடிவுகள் வெளிவந்திருக்கின்றன. அதன் அடிப்படையில் anura kumara dissanayake அவர்கள் முதலாம் இடத்தினை பிடித்திருக்கின்றார். பத்தொன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஐந்து வாக்குகளை அவர் பெற்றிருக்கின்றார். இது மொத்த சதவீதத்தில் அறுபது தசம் எண்பத்தி மூன்று என்று தெரிவிக்கப்பட்டிருக்கின்றது. இரண்டாவது இடத்தினை ரணில் விக்ரமசிங்க அவர்கள் பிடித்திருக்கின்றார். அவர் ஆறாயிரத்தி அறுநூற்றி நாற்பத்தி ஒரு வாக்குகளை பெற்றிருக்கின்றார். இது மொத்த சதவீதத்தில் இருபத்தி ஒன்று தசம் சைபர் ஆறு வீதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து மூன்றாவது இடத்தினை சஜித் பிரேமதாஸ் அவர்கள் பெற்றிருக்கின்றார். அவர் பெற்ற வாக்குகளின் எண்ணிக்கை நாலாயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஐந்து, மொத்த சதவீதத்தில் பதினாலு தசம் எண்பத்தி ரெண்டு வீதம் என்று குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. இதுதான் சற்று முன்னர் வெளியான உத்தியோகபூர்வ தகவலாக இருக்கின்றது. ரத்தினபுரி மாவட்டத்தில் தபால் மூலம் அளித்த வாக்குகளின் உத்தியோகபூர்வ முடிவுகள் இவையாக இருக்கின்றன. இவற்றை தாண்டி பல மாவட்டங்களின் தபால் மூல பல மாவட்டங்களில் தபால் மூலம் அளிக்கப்பட்ட வாக்குகளின் முடிவு என்று பல தகவல்கள் சமூக வலைத்தளங்களில் வைரலாக பரவி வருகின்றது. அதில் பெரும்பாலும் உண்மையிலே சில தகவல்கள் உண்மையாக இருக்கின்றது. அந்த சில தகவல்கள் எவ்வாறு உண்மை என்று சொல்லுகின்றோம் என்று சொன்னால், வாக்கு எண்ணும் நிலையங்களில் இருப்பவர்கள் முன்கூட்டியே முடிவை அறிந்து கொண்டு அது தொடர்பான அதிகாரிகள் அறிவிப்பதற்கு முன்பாகவே இவர்கள் வெளியில் சொல்லுகின்றார்கள். அதன் ஊடாக இந்த தகவல்கள் வெளிவருகின்றன. அது உத்தியோகபூர்வமற்ற முடிவாக இருந்தாலும் அதிலே உண்மை இருக்கின்றது. ஆனால் அதனை வைத்துக் கொண்டு அதனை வைத்துக் கொண்டு பலர் தங்களுக்கு விருப்பப்படி தங்களுக்கு விரும்பிய நபர்களின் புகைப்படங்களை போட்டு தங்களுக்கு விரும்பிய எண்ணிக்கையிலான வாக்கை குறிப்பிட்டு சமூக வலைத்தளங்களில் பரப்பி வருகின்றார்கள். எனவே உண்மை எது பொய் எது என்று கண்டுபிடிக்க சாதாரண மக்களால் முடியாது. அதன் காரணமாக இதன் அடிப்படையில் உத்தியோகபூர்வமான முடிவுகள் வரும் வரை காத்திருங்கள். அதுதான் அறுதியும் இறுதியுமான முடிவாக இருக்கும்.
அந்த வகையில் தற்பொழுது ஒரு உத்தியோகபூர்வமான முடிவு வெளியாகி இருக்கின்றது. இந்த வெளியாகி இருக்கின்ற உத்தியோகபூர்வமான முடிவின் அடிப்படையில் அனுரகுமார திசாநாயக்காவிற்கு நல்ல ஒரு ஆரம்பம். அதனைத் தொடர்ந்து இலங்கை முழுவதும் அவருக்கு எவ்வளவு வாக்குகள் தபால் மூலம் கிடைக்கப்பட்டிருக்கின்றது, அதை தாண்டி பொதுமக்கள் எவ்வளவு வாக்கினை அவருக்கு வழங்கி இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான தகவலை அறிந்து கொள்வதற்கு இன்னும் சில மணித்தியாலங்கள் காத்திருக்க வேண்டிய தேவை ஏற்படுகின்றது. எனவே அதுவரை பொறுத்திருங்கள். மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.